நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணைக்கு இன்று நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு ரணிலின் ஆதரவாளர்கள் திரண்டனர். ஆதரவாளர்கள் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி திரண்டதால் அங்கு போலீசார் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டனர். எனினும் அவற்றை மீறி ரணிலின் ஆதரவாளர்கள் திரண்டு போராட்டத்தை முன்னெடுத்தனர். அதன்போது அனுர கோ கோம் எனவும் கோஷமிட்டு பெரும் ரகளையை ஏற்படுத்தியிருந்தனர். கோட்டை நீதிவான் நீதிமன்ற வளாகம் பரபரப்புடன் காணப்பட்டதால் போலீசாருக்கும் ரணிலின் ஆதரவாளர்களுக்கும் அங்கு முறுகல் நிலை ஏற்பட்டது. இந்நிலையிலேயே நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் எதிர்க்கட்சி ஆதரவாளர் ஒருவர் வீசிய பொருளால் அங்கு கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்துள்ளார். இதற்கிடையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணையின் போது ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையில் இருந்து கொண்டு சூம் செயலியில் இணைந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.